Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது பள்ளிப்பாளையம் சிக்கன். எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட்டாக இருந்ததுக்கப்புறம் ஒரு 3 வெங்காயத்தை பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு 15 காஞ்ச மிளகா வச்சிருக்கேன், கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சிருக்கேன். இப்போ நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நான் இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். லைட்டாக இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ காஞ்ச மிளகா கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம காரத்துக்கு வெறும் காஞ்ச மிளகா தான் எடுத்திருக்கோம். அதுவும் அதில் இருக்க விதைகள்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ 1/2 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ஒரு சின்ன கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம இதை அப்படியே மூடி வச்சிடலாம்.
இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி கலரி விட்டுடலாம். இந்த மாதிரி ஒரு தடவை பள்ளிப்பாளையம் சிக்கன் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐகான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.